சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட ரவுடி திருவேங்கடத்தின் உடல் அவரின் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. தற்போதைய கள நிலவரம் குறித்து செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணி, கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவேங்கடத்துடைய உடல் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் இரவோடு இரவாக பிரேத பரிசோதனை செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் அவரது குடும்பத்தினரிடம் உடல் ஒப்படைக்கப்பட இருக்கிறது. நேற்று மாதவரம் நீதிமன்ற மேஜிஸ்ட்ரேட் தீபா நேரில் வந்து விசாரணை நடத்தினார். அவருடைய தந்தை மற்றும் சகோதரியிடம் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இரவோடு இரவாக பிரேத பரிசோதனை முடிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த சம்பவத்தில், அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான 10 பேருடைய போலீஸ் காவல் இன்றுடன் நிறைவடைகிறது. அவர்களை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்துவதற்கான நடவடிக்கையை போலீசார் மேற்கொள்ள இருக்கிறார்கள். 11 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அதில் ஒருவர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். 10 பேர் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்துவதற்கான நடவடிக்கையை காவல்துறையினர் மேற்கொள்ள இருக்கிறார்கள். இதற்கிடையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய பொன்னை பாலுவின் மனைவி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒரு மனுவை கொடுத்திருக்கிறார். அதாவது ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பிறகு தனது கணவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, பாதுகாப்பு வேண்டும் என்ற மனுவை பொன்னை பாலுவுடைய மனைவி விஜயசாந்தி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனுவாக நேற்று கொடுத்திருக்கிறார். இந்த மனு குறித்து இன்று விசாரணைக்கு வரும்படி காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணி. சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட ரவுடி திருவேங்கடத்தின் உடல் அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய ரவுடி திருவேங்கடம் நேற்று போலீசார் என்கவுண்டர் செய்யப்பட்டதில் உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது உடல் இரவோடு இரவாக உடற்கூராய்வு செய்யப்பட்ட நிலையில் திருவேங்கடத்தின் உடல் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. இதனால் ஸ்டான்லி மருத்துவமனையில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அது தொடர்பான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி திருவேங்கடம் நேற்று போலீசார் நடத்திய என்கவுண்டரால் உயிரிழந்தார். அவரது உடல் இரவோடு இரவாக உடற்கூராய்வு செய்யப்பட்ட நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. இதனால் ஸ்டான்லி மருத்துவமனையில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட ரவுடி திருவேங்கடத்தின் உடல் அவரின் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. நேற்று ரவுடி திருவேங்கடம் போலீசார் என்கவுண்டர் செய்ததில் உயிரிழந்தார். இந்நிலையில் நேற்றிரவு ஸ்டான்லி மருத்துவமனையில் இரவில் உடற்கூராய்வு சோதனை நடைபெற்றது. இந்நிலையில் திருவேங்கடத்தின் உடல் இன்று குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. இந்நிலையில் ஸ்டான்லி மருத்துவமனையில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.